யாழில் வாக்குச்சாவடியொன்றில் போலீஸ் உத்தியோகத்தர் உயிரிழப்பு. முதலாவது தேர்தல் முடிவு எப்பொழுது வெளியாகும்? தேர்தல்கள் ஆணையாளர் வெளியிட்டுள்ள அறிவித்தல். விறுவிறுப்பாக நடைபெறும் வாக்குப்பதிவு. இதுவரை பதிவான வாக்கு வீதங்கள். நாடளாவிய ரீதியில் இன்று பல ரயில் சேவைகள் ரத்து. கைக்குண்டு, துப்பாக்கி, வாள் உள்ளிட்ட ஆயுதங்களுடன் லொரி மீட்பு. அருகம்பை பகுதிக்கான பயண தடையை நீக்கியது இஸ்ரேல். ஆர்ப்பரிப்பின்றி வாக்குச்சாவடியில் தனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றிய அனுர. வாக்காளர்களுக்கு வழங்க கொண்டுவரப்பட்ட உலருணவு பொதிகள் மீட்பு. 3 பேர் கைது. 2024 நாடாளுமன்ற தேர்தலின் முதல் தேர்தல் முடிவுகள் இரவு 10 மணிக்கு வெளியாகும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கான வாக்களிப்பு நாடு முழுவதும் உள்ள 13,314 வாக்களிப்பு நிலையங்களில் காலை 7 மணிக்கு ஆரம்பமாகி மாலை 4 மணிக்கு நிறைவடையும். முதல் தபால் வாக்குகள் எண்ணும் பணி மாலை 5 மணிக்கு ஆரம்பிக்க உள்ளது. இந்த தேர்தலில் 8,888 வேட்பாளர்கள் போட்டியிடுவதோடு 1,71,40,354 நபர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 10வது நாடாளுமன்றத்தை தெரிவு செய்வதற்கான வாக்கெடுப்பு நாடளாவிய ரீதியில் நடைபெற்று வருகிறது. காலை வேளையில் அதிகளவான மக்கள் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களித்து வருகின்றனர். காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை வாக்குப்பதிவு இடம்பெறும். நேர தாமதமின்றி வாக்குச்சாவடிகளுக்கு சென்று அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய தினம் 2024ஆம் ஆண்டுக்கான பாராளுமன்ற தேர்தலிலே தற்சமயம் நான் வாக்களித்து விட்டு வந்திருக்கின்றேன். எங்களுடைய வாக்களிப்பு நிலையத்திலே மக்கள் உற்சாகமாக வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாற்றத்தை இந்த தேர்தலில் ஏற்படுத்த வேண்டும் என்று மக்கள் வாக்களித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் வலுவாக நம்புகின்றோம், இந்த தேர்தலிலே இளையவர்களை, புதியவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தமிழ் மக்கள் வாக்களிப்பிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். எனினும் வேறு இடங்களிலே வாக்களிப்பு விகிதம் குறைவாக இருப்பதாக நான் அறிகிறேன். அவ்வாறு இருந்தால் மக்கள் உடனடியாக வீடுகளிலிருந்து வெளியேறி தங்களுடைய வாக்குகளை அளிக்க வேண்டும் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்திலே வேண்டுகோளாக விடுக்கின்றேன். நானும் இன்றைய தினம் எங்களுடைய தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய மான் சின்னத்துக்கு வாக்களித்து விட்டு வந்திருக்கின்றேன். தமிழ் மக்கள் கூட்டணியுடைய மான் சின்னத்துக்கு வாக்களித்து தமிழ் மக்கள் இந்த தேர்தலில் புதியவர்களை, இளையவர்களை பாராளுமன்றத்துக்கு தங்களுடைய பிரதிநிதிகளாக அனுப்புவார்கள், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள் என்ற வலுவான நம்பிக்கையோடு நான் இந்த வாக்களிப்பு நிலையத்தை விட்டு விலகிச் செல்கின்றேன்.
நான் இந்த சிறு வயதில் ஓடி விழான தளத்தில் இன்றைக்கு வாக்களிப்பு மண்டபம் அமைஞ்சிருக்கின்றது. அதுவும் ஒரு வகையான வாழ்த்துக்கள். ஆனால் எங்களுடைய வெற்றியை தடுக்கிறதுக்காக தடுக்கிறேன்னு நினச்சிக்கொண்டு பல பேர் பலவிதமான கருத்துக்களை எல்லாம் பரப்பி வருகின்றார்கள். நேற்றைக்கு கூட டக்ளஸ் தேவானந்தாவை கைது செய்தாச்சு என்று சொல்லி கதைகள் எல்லாம் பரப்பப்பட்டது. உங்களுக்கு தெரியும், காற்றை கைது செய்ய முடியாதுன்று, காற்றை கைது செய்ய முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். நிச்சயம் வீணையனுடைய வெற்றி இந்தியன் சூழலில் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறதாக நான் நம்புகிறேன். மக்களுடைய வெற்றி வீணையனுடைய வெற்றி, வீணையனுடைய வெற்றி மக்களுடைய வெற்றி.
இந்த நவம்பர் மாதம் 14ஆம் தேதி இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தல் தமிழ் மக்களுடைய அரசியலிலே 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிற்பாடு ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையாக அமையும் என்ற ஒரு நம்பிக்கை நம்மிடம் இருக்கின்றது. நம்முடைய மக்கள் ஒரு இனாளிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தும் கூட தங்களுடைய உரிமை லட்சியத்திலே மிக உறுதியாக இருந்திருக்கிறோம். இந்த போராட்டம் கடைசி கட்டங்களிலே கொள்கையை கைவிட்டு தங்களுடைய உயிர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தும் அந்த கொள்கைக்கு கொடுத்த முக்கியத்துவத்தின் காரணத்தின் நிமித்தம் ஒரு இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிற்பாடு நம்முடைய மக்கள் தொடர்ச்சியாக நடைபெற்ற ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு கொள்கைக்காக, ஒரு லட்சியத்துக்காக, தமிழ் தேசத்துடைய இருப்புக்காகவும் அங்கீகாரத்துக்காகவும் எந்த விதமான விட்டுக் கொடுப்பும் இல்லாமல் ஆணையை வழங்கி வந்திருக்கிறோம். துரதிர்ஷ்டவசமாக இந்த 15 வருஷத்திலே மக்கள் நம்பி அந்த ஆணையை வழங்கின தரப்புகள் அந்த ஆணைக்கு விசுவாசமாக நடந்து கொள்ளாமல் இருந்த ஒரு ஏமாற்றம் இந்த முறைமை இந்த தேர்தலிலே மிகப்பெரிய அளவிலே வெளிக்காட்டும் என்ற ஒரு நம்பிக்கை நம்மிடம் இருக்கின்றது. அந்த வகையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஒரு நேர்மையான அரசியலை செய்து நம்முடைய மக்களுடைய நம்பிக்கையை நாங்கள் இந்த 15 வருஷத்திலே பெற்றிருக்கின்ற இந்த சூழலிலே அந்த நம்பிக்கை உடைய பிரதிபலிப்பு இந்த தேர்தலிலே காட்டும் என்ற நம்பிக்கை நம்மிடம் இருக்கின்றது.
நம்முடைய உறுப்பினர்கள் 8 மாவட்டங்களிலும் 5 தேர்தல் மாவட்டங்களிலும் போட்டி போட்டு வருகின்றார்கள். அவர்களுக்கு நம்முடைய முழுமையான வாழ்த்துக்களை தெரிவித்து, அத்தோடு நம்முடைய மக்களுக்கு நாங்கள் எந்த விதத்திலையும் நம்முடைய மக்களுடைய எதிர்பார்ப்புக்கு முரணாக செயல்படாமல் அதே நேரம் அவர்களுடைய எதிர்பார்ப்புக்கு முழுமையாக பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலே எமக்கு அந்த ஆணையை வழங்குவதாக இருந்தால் நாங்கள் செயல்படுவோம் என்ற வாக்குறுதியையும் நாங்கள் இந்த இடத்துல வந்து தர விரும்புகின்றோம்.
சாரதிகள் மற்றும் உதவியாளர்கள் இல்லாத காரணத்தினால் குறைந்தது 10 ரயில் சேவைகள் இன்று ரத்து செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை இலங்கை ரயில் நிலைய அதிபர்கள் சங்கம் கூறியுள்ளது. அத்துடன் சாரதிகள் இல்லாத காரணத்தினால் மேலும் 22 ரயில் சேவைகள் இயங்க வாய்ப்பில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெற்றிடங்களை நிவர்த்தி செய்வதற்கு தேவையான அளவிலான சாரதிகள் நியமிக்கப்படாவிடின் நிலைமை தொடரலாம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலைமையானது பயணிகளுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தும் எனவும் பயணங்களை அவதானமாக திட்டமிடுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் வாக்குச்சாவடியில் தேர்தல் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் இன்றைய தினம் உயிரிழந்தார். உரும்பிராய் சைவத்தமிழ் வித்தியாசாலையில் பாராளுமன்ற தேர்தல் கடமையில் ஈடுபட்டிருந்த வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த 34 வயதான போலீஸ் உத்தியோகத்தரை சுகவீனம் காரணமாக உயிரிழந்தார். இதனால் வாக்குச்சாவடியில் சிறிது பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் வேறொரு போலீஸ் உத்தியோகத்தரை நியமித்து பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு சுமூகமாக நடைபெற்று வருகிறது. சம்பவம் தொடர்பாக கோப்பாய் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் வாக்குச்சாவடிகளுக்கு முன்பாக இன்று வரை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் சின்னம் இலக்கங்கள் பொறிக்கப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் விஸ்வமடு புதுக்குடியிருப்பு வாக்களிப்பு நிலையங்களுக்கு முன்பாக நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் சின்னம் இலக்கங்கள் வீதிகளில் பொறிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் காவல்துறைக்கு நேற்றைய தினம் முறைப்பாடு வழங்கியும் அதனை அகற்ற எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. அதனை அகற்றுமாறு டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்காவினுடைய தேர்தல் கண்காணிப்பாளர்களால் காவல்துறைக்கு தகவல் வழங்கப்பட்டும் அகற்றப்படாமல் இருந்தது. இந்நிலையில் இன்றைய தினம் காலை மீண்டும் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் தேர்தல் கண்காணிப்பாளர்களால் காவல்துறை மற்றும் தேர்தல் திணைக்களத்திற்கு தகவல் வழங்கப்பட்டதன் பின்னர் குறித்த இடத்திற்கு விரைந்த காவல்துறையினரால் குறித்த அடையாளங்கள் அகற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கைக்குண்டு, துப்பாக்கி, வாள், தோட்டாக்கள் மற்றும் 2 கத்திகள் உள்ளிட்ட ஆயுதங்களுடன் லொரியொன்று நேற்று கைப்பற்றப்பட்டுள்ளதாக சூரியவெவ போலீசார் தெரிவித்தனர். சூரியவெவ போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் இந்த லொரி கைப்பற்றப்பட்டுள்ளது. வாக்கெடுப்பு நிலையத்தின் மீது தாக்குதல் நடாத்துவதற்காக இந்த ஆயுதங்களை தயாராக வைத்திருந்ததாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இது தொடர்பில் லொரியின் உரிமையாளரிடம் வாக்குமூலம் பெற்றுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை சூரியவெவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையின் அருகம்பை பகுதிக்கு விதிக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு எச்சரிக்கைகளை நீக்க இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. மறு அறிவித்தல் வரும் வரை அருகம்பை பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறு இஸ்ரேல் அக்டோபர் 23ஆம் தேதியன்று எச்சரிக்கை விடுத்தது. இந்நிலையில் அருகம்பை பகுதிக்கு விதிக்கப்பட்டிருந்த பயண தடையை நேற்று கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகம் நீக்கியமை குறிப்பிடத்தக்கது. பொதுத் தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதும் தேர்தல் சட்டம் கடுமையாக அமல்படுத்தப்பட்டுள்ளதுடன் தேவையற்ற வகையில் பொதுமக்கள் ஒன்று கூடல்களுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. வாக்குச்சாவடிகள், வாக்கெண்ணும் மத்திய நிலையங்கள் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்புக்காக 70,000 போலீசாரும் 20,000 முப்படையினரும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். வாக்களித்ததன் பின்னர் பொதுமக்கள் தமது வீடுகளில் சென்று இருக்குமாறும் ஒன்று கூடி தொலைக்காட்சிகளை பார்க்காது தமது வீடுகளிலே இருக்குமாறும் தேர்தல்கள் ஆணைக்குழு கோரியுள்ளது. தேர்தல் சட்டம் கடுமையாக அமல்படுத்தப்பட்டுள்ளதால் அசம்பாவிதங்களை ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொள்பவர்கள் மற்றும் வாக்குச்சாவடிகளுக்கு அண்மித்த பகுதிகளில் பிரச்சாரத்தில் ஈடுபடுபவர்கள் கைது செய்யப்படுவார் என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இவ்வாறு கைது செய்யப்படுபவர்கள் குற்றங்களின் அடிப்படையில் சிறை தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்பதுடன் 7 வருடம் வரை அவர்களது வாக்குரிமையை பறிப்பதற்கான சந்தர்ப்பங்களும் இருப்பதாக போலீஸ் ஊடகப் பிரிவு கூறியுள்ளது. தேர்தல் கடமைகளுக்காக 64,000 போலீஸ் அதிகாரிகளும் 3200 போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளும் 12,227 சிவில் பாதுகாப்பு பணியாளர்களும் 11,000 ராணுவ வீரர்களும் நேரடியாக தேர்தல் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தேர்தல் நடைபெறும் நாளிலும் அதற்கு பின்னரும் போலீஸ் அதிகாரிகளும் பாதுகாப்பு படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். சுதந்திரமானதும் அமைதியானதுமான தேர்தலை நடாத்துவதற்கு தேவையான ஆதரவை வழங்குமாறு அனைத்து தரப்பினரிடமும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். இவ்வாண்டின் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் கடந்த 12ஆம் தேதி வரையில் கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளின் போது இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 66 இந்திய மீன்பிடி படகுகளும் 497 இந்திய மீனவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் சுண்டிக்குளம் கடற்பரப்பில் கடந்த 12ஆம் தேதி கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் மூலம் 12 இந்திய மீனவர்கள் இந்திய மீன்பிடி கப்பலுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் வெளிநாட்டு மீன்பிடி கப்பல்கள் நாட்டின் கடற்பரப்பை அத்துமீறி மேற்கொள்ளும் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளை அடக்கி உள்நாட்டு மீனவ சமூகத்தின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க கடற்படை வலிமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் எனவும் கடற்படை தலைமையகம் தெரிவித்துள்ளது. 10வது நாடாளுமன்றத்திற்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான வாக்களிப்பு காலை 7 மணிக்கு ஆரம்பமாகியுள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆர்ப்பரிப்பின்றி வாக்குச்சாவடியில் தனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றியுள்ளார். எவ்வாறாயினும் ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிவுறுத்தலுக்கு இணங்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வாக்களித்த புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை எமது ஊடகத்தில் பிற்பகல் 4 மணிக்கு நீங்கள் பார்வையிடலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.